வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இப்போ நான் சொல்ல போகிற இந்த எட்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் லைஃப்பில் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா ஹார்ட் ஒர்க். அதாவது யாராவது நல்லா படிச்சுட்டு வருவாங்க, அவங்கள பார்த்து காப்பி அடித்து நம்ம பாஸ் ஆகலாம். இல்லை யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க, அதை நம்ம பொய் சொல்லியோ திருடியோ ஏமாற்றியோ நம்ம அபகரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்ஸ்லாம் யோசிக்காமல் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எஃபர்ட் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பர்சிவரன்ஸ். வாழ்க்கையில் எவ்வளோ தடைகள் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் எவ்வளோ தோல்வி அடைஞ்சாலும் விடாமல் நம்ம எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேர்ட் ஒன் என்னென்னா மற்றவங்கள பார்த்து பொறாமப்படாமல் அவங்களோட ஹெல்த்தியாக காம்பீட் பண்ணுறது. நம்மளை விட ஒருத்தர் முன்னேறி போகிறாரா, அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அவரோட ஹெல்த்தியாக காம்பீட் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்த் ஒன் என்னென்னா ஒரு ரிஸ்க் டேக்கிங் கால்குலேட்டட் ரிஸ்க்ஸு. இப்போது நம்ம வாழ்க்கையில் பல கட்டத்தில் நம்ம கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். அப்போல்லாம் நம்ம தைரியமாக இருந்து அந்த ரிஸ்க்கை துணிச்சலாக எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னென்னா பியோர் ஹார்ட். நம்மளால் ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியுதோ இல்லையோ உபத்திரம் இல்லாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபிஃப்த் பாயிண்ட் என்னென்னா டைம் அண்ட் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டு. நம்மக்கிட்ட என்ன இல்லைங்கிறத பற்றி யோசித்து கவலைப்படாமல் என்ன இருக்குதுங்கிறத யோசித்து அதை எப்படி நம்ம க்ரோத்துக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசி யோ யோசி யோசித்து யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டைம் அண்ட் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் நம்மளுக்கு தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு collaborating with good people. Like நல்ல ஃப்ரெண்ட்ஸோட, நல்ல டீச்சர்ஸோட, ப்ரொஃபஸர்ஸோட கொலாபரேட் பண்ணுறது, மிங்கிள் ஆகி இருக்கிறது, அவங்களோட எப்போவுமே கான்டாக்டில் இருக்கிறது. நம்மளுக்கு அவங்களால அவங்களால ஹெல்ப் கிடைக்கலாம், அவங்களால ஒரு நாலேஜ் கிடைக்கலாம், நம்மளும் அவங்களுக்கு வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அது அந்த கொலாபரேஷன் கண்டிப்பாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபைனல் ஒன்று வந்துட்டு கடவுளை நம்புறது. நம்ம என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நம்மளுக்குன்னு ஒரு லக் வேணும். லக்கு எப் எப்படி கிடைக்கும்? கடவுள் தான் தருவார். ஸோ ஸோ நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு, நம்மளே முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்த கூட கடவுள் நம்மளுக்கு அமைச்சு தருவார் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.